மேசராசி. மேசராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியம் ஈஸியாகவும் வெற்றிகரமாகவும் முடியும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. உங்கள் மனசில் இன்றைக்கி கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்பட்டு நினச்சதை சாதிப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் தைரியமாக செயல்படுவீங்க. உங்களோட பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் இவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி இன்றைக்கி கிடைக்கும். உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வழியில் திடீர் பண வரவு இருக்கும். வரவு இருந்தாலும் செலவுகளும் இருக்கும். குடும்ப விஷயத்தில் இன்றைக்கி நீங்கள் நிறைய ஆலோசனை சொல்வீங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு பெரியவங்களும் உங்களோட ஆலோசனையை கேட்பாங்க. உங்கள் வியாபாரம் இன்றைக்கி அமோகமாக நடக்கும். உங்களுக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும்.
உங்களோட பிரதர்ஸ் கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது.
மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் தேகமும் மனசும் இன்றைக்கி டயர்டாகலாம். ட்ராவல் பண்ணும்போது எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி புது முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கூட இருக்கிறவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்றைக்கி அலாட்டாக இருக்கிறது மூலமாக சில பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சியில் ஜெயிப்பீங்க. நீங்கள் தொட்ட காரியம் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக முடியும். லைஃப் பார்ட்னரோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்களோட பிரதர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்க. சில வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே இருந்த மனஸ்தாபம் இன்றைக்கி விலகும். இன்றைக்கி சந்தோஷமான நாள். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி லைஃப் பார்ட்னர் சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. வீட்டில் தேவையில்லாத விவாதம் பண்ண வேண்டாம். வியாபாரத்தில் இன்றைக்கி விற்பனையை அதிகரிக்கிறதுக்கு புது ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்குறதுக்கு இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சிக்கனமாக செயல்படுறது மூலமாக நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தலாம். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல தகவல் வந்து சேரும். நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற காரியம் சுமூகமாக நிறைவேறும். தொழிலில் இன்றைக்கி லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களோட தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி செய்வீங்க. சத்ருக்களால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் இன்றைக்கி விலகும். உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க உங்ககிட்ட இன்றைக்கி உதவி கேட்டு வருவாங்க.
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியம் கைகூடும். உங்களுக்கு எதிர்பாராத வகையில் இன்றைக்கி பண வரவு வரும். செலவுகள் இன்றைக்கி கட்டுக்குள்ளே இருக்கும். மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. புது முதலீடு செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாள். வியாபாரம் இன்றைக்கி அமோகமாக இருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் இருக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி லைஃப் பார்ட்னரால் செலவுகள் ஏற்படலாம். உங்களுக்கு மனசில் தேவையில்லாத பயம் இன்றைக்கி இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறதுல சில தடங்கள் ஏற்படலாம். மனசில் எதிர்காலத்தை பற்றி தேவையில்லாத பயம் வரலாம். உங்களோட சொந்தக்காரங்க சிலர் உங்களுக்கு இடைஞ்சலாக செயல்படலாம். மனசில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்த சத்ரு தொல்லை இன்றைக்கி விலகும். உங்களோட பேரண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியம் நல்லபடியாக முடியும் இன்றைக்கி. உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உங்களுக்கும் இன்றைக்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரம் வழக்கம் போல் அமோகமாக நடைபெறும். புது முயற்சியை இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வைக்கலாம். மனசில் சில குழப்பம் வந்து போகும் இன்றைக்கி. மகர ராசி. மகர ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் தேவையில்லாத அலைச்சலை அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்களோட பிரதர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். வசூலாகாத பாக்கியெல்லாம் இன்றைக்கி வசூலாகும். சிலருக்கு புது முயற்சிகள் சாதகமாக அமையும். எதிரிகள் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாலும் அதை முறியடித்து காமிப்பீங்க. யார்கிட்டையும் இன்னைக்கு வீண் விவாதம் செய்ய வேண்டாம். கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் செலவு பண்ணி லாபம் எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத அலைச்சல் இருக்கும். அதனால் சில மனசோர்வு அடைவீங்க. புது காரியத்தில் இன்றைக்கி இறங்க வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவங்களை இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டு. மீனராசி. மீனராசிக்காரங்க இன்றைக்கி மனதைரியத்தோடு செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் எடுக்கிற காரியத்தை எப்படியாவது முடிக்கணும்னு சொல்லி முடித்து காமிப்பீங்க. உங்களோட கடனை இன்றைக்கி அடைச்சி காட்டுவீங்க. உங்களோட லைஃப் பார்ட்னரால் இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் சின்ன குழப்பம் வந்தாலும் அதை சமாளிச்சிடுவீங்க. தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ணுவீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.